Hi hello friends, welcome to my channel Bhojana Kalanjiyam. வணக்கம், நான் ஸ்ரீவித்யா உங்களுடன். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ஒரு snack item வாழைத்தண்டு கட்லெட். வாங்க இந்த சிம்பிளான ஈஸியான வாழைத்தண்டு கட்லெட் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கடாய் வச்சு ஹீட்டானதும் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. 3 பச்சை மிளகா நல்லா ஃபைன் சாப் பண்ண பச்சை மிளகா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா கிறிஸ்பி ஆகட்டும். கிறிஸ்பி ஆகிடுச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 கைப்பிடி அளவு வாழைத்தண்டு நல்லா பொடியாக நறுக்கின வாழைத்தண்டு சேர்த்து கலந்துக்கிறேன். இப்போ இதில் இதுக்கு தேவையான உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். உப்பு சேரும்போது கொஞ்சம் தண்ணி விடும், அந்த தண்ணியிலே இது வெந்துடும். நல்லா மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அப்பப்போ எடுத்து நான் கிளறி விட்டுக்கிறேன். இங்கே நான் இதுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை பயிரோ இல்லை பச்சை வேர்க்கடலை அந்த மாதிரி ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை சுண்டல் ஐட்டம்ஸ் மாதிரி கொண்டக்கடலை அந்த மாதிரி வேணும்னாலும் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கும் போது அந்த மாதிரி அதையும் வேக வச்சு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எது நம்ம குழந்தைங்களுக்கு பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் 2-3 தடவை கிளறி கிளறி எடுத்துக்கிறேன் நான். தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு, காயும் வந்திருக்கு. நான் இப்போ இதில் 2 கைப்பிடி அளவு கேரட், துருவின கேரட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த கேரட்டோட பீட்ரூட்டோ இல்லை நீர்க்காயான சவ் சவ், சொரக்காய், பூசணிக்காய் எந்த காய் வேணாலும் துருவி சேர்த்துக்கலாம். இந்த துருவி சேர்த்து ஃப்ரை பண்ணுறதுலே வேகக்கூடிய அளவுக்கு இருக்கிற காய்கறிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும் நீங்கள் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ரெகுலராக குக் பண்ணும்போது அந்த மாதிரி காய்கறிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க.
நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. நான் இதில் 1/4 ஸ்பூன் சீரக பொடி சேர்த்து கிளறி விட்டுக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நான் இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சு எடுத்துட்டு மீதி உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். காயெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதில் ஒரு உருளைக்கிழங்கு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மசிச்சு விட்ட உருளைக்கிழங்கு சேர்ந்து நல்லா கிளறி விட்டு பால்ஸ் பண்ணிக்க போகிறேன். இதில் நான் சின்ன சின்ன பால்ஸாக நம்ம கட்லெட்டுக்கு தட்டுறதுக்கு தேவையான சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கலாம். இந்த பால்ஸுக்கு மேலே கோட்டிங் டோஸ்ட் பண்ணும்போது ரோஸ்ட் ஆகிறதுக்கு மேலே கோட்டிங்க்கு நான் இங்கே பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கிறேன். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவில் இந்த பால்ஸ் எல்லாத்தையும் நல்லா ரோல் பண்ணி கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே கல் நல்லா சூடாயிடுச்சு. இந்த பால்ஸை ஒன்று ஒன்றா நல்லா இப்படி தட்டி தோசைக்கல் மேலே நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஆயில் வந்து நமக்கு அவ்வளோவா இழுக்காது. சும்மா ஒரு 2 ஸ்பூன் இந்த பக்கம் 2 ஸ்பூன் அந்த பக்கம் 2 ஸ்பூன் விட்டிங்கனாலே போதும். ஸோ ஆயிலும் இதுக்கு கம்மியாக தான் ஆகும். சீக்கிரமாகவே டோஸ்ட் ஆகிடும். இந்த மைதா மாவு கோட்டிங் இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் கலந்து விட்டு கோட் பண்ணி இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம டீப் ஃப்ரையோ இல்லை ஷாலோ ஃப்ரையோ பண்ணுறதா இருந்தால் ஆயிலில் நல்லா கிறிஸ்பி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து நான் இங்கே பொட்டுக்கடலை மாவு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பிரெட் கிராம்ஸை வந்து ப்ரெட் வாங்கி நீங்கள் இது பண்ணிக்கிட்டாலும் சொல்ல, ரெடிமேட் பிரெட் கிராம்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன ஃப்ளேவர் என்ன டேஸ்ட் பிடிக்குமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆயிலும் இதுக்கு கம்மியாக தான் ஆகும். வெஜிடபிள்ஸும் மல்டிபிள் வெஜிடபிள்ஸும் உள்ளே போயிடும். தண்டோட டேஸ்ட்டும் தனியாக தெரியாது. இதில் குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லா இஷ்டமாக சாப்பிட்ருவாங்க, ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.